அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி தினத்துல நம்ம என்னென்ன பூஜைகள்லாம் செய்யணும் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். நிறைய விதமான பூஜைகள் இருக்கு. கண்டிப்பான முறையில நீங்க செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டுல லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பா தங்கும் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். தீபாவளி திருநாளானது அந்த பண்டிகையை மட்டும் கொண்டாடாம சில பூஜைகளை செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. தீபாவளி திருநாள்ல இல்லத்துல செய்யப்பட வேண்டிய பூஜைகள் சிலவற்றை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனா வரும். இதை யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் பூஜை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை பண்ணணும். திருமகளா இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி அவதரித்த நாளாக தீபாவளி சொல்லப்படுது. அதனால அன்றைய தினம் வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி படத்தை வச்சு அதனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து தீப தூபங்களால் ஆராத்தி காட்டி வழிபட வேண்டும். இதனால் திருமணம் கைகூடும், வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குபேர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மியை மட்டும் வழிபட்டோம் அப்படின்னாலும் குபேரன் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தினத்துல நம்ம வழிபடணும். மகாலட்சுமி தான் செல்வத்திற்கு அதிபதினு சொன்னாலும் அந்த பிரிச்சு வழங்கக்கூடிய நிதிகள் அனைத்தும் குபேரனினுடைய வசம் இருக்கிறதுனால குபேரனை நம்ம வழிபடணும். அந்த நிதிகளுக்கு அதிபதியான குபேரன் பொறுப்பேற்ற தினமாக தீபாவளி அப்படின்றது சொல்லப்படுது. எனவே அன்றைய தினம் குபேரன் படத்தை வீட்டில் வச்சு அதன் இரண்டு பக்கமும் குத்து விளக்கேற்றி வைத்து குபேரனுக்கு இனிப்பு பலகாரங்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இதனால் செல்வ வளம் அப்படிங்கிறது நமக்கு தேடி வரும்னு சொல்லுவாங்க. குபேர எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். அது வந்து நம்ம எதுல வேணாலும் த தங்கம், வெள்ளி, பஞ்சலோகத்தால செய்யப்பட்டது, செம்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுல நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம வழிபடலாம். குபேர எந்திரத்துல நமக்கு வந்து கோலம் போடலாம். இந்த குபேர எந்திரத்துல இருக்கக்கூடிய அந்த எண்களை வந்து கோலம் போட்டு அதுலயும் நம்ம செய்யலாம். குபேர பூஜை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். தீபாவளி அன்று பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல நம்ம குபேர பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செய்யணும். சரி, தீபாவளி அன்னைக்கு மட்டும் தான் செய்யணுமா அப்படின்னா வார வாரம் வியாழக்கிழமை நம்ம செய்யலாம். வியாழக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா ஆறு டு எட்டு மணின்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த டைம்ல நம்ம தொடர்ந்து வியாழக்கிழமை செஞ்சுட்டே வரும்போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறத குபேரனும் மகாலட்சுமி அம் அம்மாளும் தருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மூணாவது விரதம்.
சிவபெருமானை நினைத்து பார்வதி தேவி வழிபட்டு பலன் பெற்ற தினம் தீபாவளி. அந்த விரதத்தை தான் கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ பார்வதி படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தம்பதியர்களுக்குள்ள ஒற்றுமை பலப்படும், இல்லற வாழ்வு சிறப்பாக அமையும். சிவ பார்வதி படத்திற்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வைத்து வழிபடுவது இன்னும் கூடுதல் சிறப்பை தரும். கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது வழி வழியா நம்ம முன்னோர்கள் இருந்துட்டு இருப்பாங்க, இப்ப நம்ம மாமியார் இருந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து வழி வழியா இருந்துட்டு வந்துட்டு இருக்கவங்க மட்டும்தான் இந்த கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறத வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புதுசா நம்ம வந்து எடுத்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது பூஜை அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யபாமா பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட தினம் தீபாவளி. நரகாசுரனை கிருஷ்ணர் வந்து பாமாவினுடைய உதவியை கொண்டுதான் வதம் செஞ்சாரு. அதனால நரகாசுரனுடைய தாய் யாருன்னு பார்த்தா பூமாதேவி. நரகாசுரனுக்கு அவனது தாயால் தான் மரணம் என்பது வரமாக அளிக்கப்பட்டிருந்தது. எனவே பூமாதேவியினுடைய அம்சமாக கிருஷ்ண அவதாரத்தின் போது தோன்றியவர் தான் சத்யபாமா. அவர்தான் கிருஷ்ணருடன் சேர்ந்து நரகாசுரனை அழிச்சாங்க. எனவே தீபாவளி அன்று சத்யபாமாவை வீரலட்சுமியாக பாவித்து பூஜை செய்து வழிபடும் பொழுது சத்யபாமாவினுடைய, அதாவது பூமாதேவியினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும், கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். நாலாவது பூஜைன்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு. அஞ்சாவது வழி அஞ்சாவது பூஜைன்னு நினைக்கிறேன், சாரி. முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. துலா மாதமாக சொல்லக்கூடிய ஐப்பசி மாத அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டிற்குரிய முக்கியமான தினமாக கருதப்படுகிறது. அவரவர் இல்லத்தில் முன்னோரை நினைத்து இயன்ற அளவு அன்னதானம் செய்வதும் ஆடை தானம் செய்வதும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு அமாவாசை வந்து தொடங்குது இல்லையா, அதனால அந்த முறை வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. தீபாவளி தினத்தன்று பார்த்தீங்கன்னா மூணு மணி மூணு நாற்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், மூணு மணிக்கு மேலதான் நமக்கு வந்து அமாவாசை அப்படிங்கிறது தொடங்குது. அதே மாதிரி அந்த அடுத்த நாள் வந்து நமக்கு அஞ்சு அஞ்சு பதினாலுக்கு நமக்கு அமாவாசை அப்படிங்கிறது நிறைவடையுது. அதனால வந்து நம்ம தீபாவளி அன்றும் அமாவாசை பாதியில இருந்து ஆரம்பிக்கிறதுனால அன்னைக்கும் நம்ம கடைபிடிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர் வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் குலதெய்வ பூஜை அப்படின்னு சொல்லுவோம். நாம் எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் அவை எதுவும் குலதெய்வ வழிபாட்டிற்கு ஈடாகாது. குலதெய்வம் வழிவிட்டாதான் எந்த தெய்வத்தினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குலதெய்வம் என்பது குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம். நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கணும் கண்டிப்பான முறையில. குலதெய்வத்தை வணங்கினாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். ஒருவருடைய குடும்பம் சீராகவும் நல்ல முறையிலும் சச்ச சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் இருப்பதற்கும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் என்பது அவசியம். எனவே இந்த பண்டிகை எந்த பண்டிகையா இருந்தாலும் வீட்டில் குலதெய்வத்தினுடைய படத்தை வைத்து முதலில் அவரை வணங்கிவிட்டு பிறகு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். எல்லா நன்மைகளும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். தீபாவளி அன்று அப்படிங்கிறது நம்ம புது துணி உடுத்துறதுக்கும் பட்டாசு வெடிக்கிறதுக்கும் இனிப்பு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கறி சாப்பிட்றதுக்கு மட்டும் அப்படிங்கிறது இல்லை, பூஜைக்குரிய முக்கியமான தினமாக சொல்லப்படுது. செல்வ கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி குபேர பூஜையை நம்ம செய்யணும் கண்டிப்பாக. மாலை ஆறு மணிக்கு மேல நம்ம என்ன ஸ்நானம், பொதுவாக தீபாவளி அன்றைக்கு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை டு ஆறு மணிக்குள்ள நம்ம வந்து குளிச்சு என்ன ஸ்நானம் செஞ்சிருக்கணும், சரிங்களா? இதுதான் நம்மளுடைய பூஜை. பூஜை வந்து நீங்க அனைத்து பூஜை வழிபாடுகளுமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல உனக்கு என்ன செய்ய முடியும், இது எல்லாமே நம்மளால செய்ய முடியும். மனசுல நினைச்சு நம்ம கும்பிட போறோம், அவ்வளவுதான். ஆனா லட்சுமி குபேர பூஜைக்கு மட்டும் நம்ம போட்டோ எடுத்து வச்சு பூ எல்லாமே வச்சு பக்கத்துல அந்த கோலம் இதெல்லாம் போட்டு நம்ம செய்ய போறோம். மத்த எல்லா சாமிகளையும் நம்ம மனசார நினைச்சு வணங்க போறோம், அவ்வளவுதான். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.